ஓஹோ, யாருப்பா அது?
Hello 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 hello, வணக்கம் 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 சார், வணக்கம்.
hello,
ஆ, ஃபைனான்ஸ் கம்பெனிலேருந்து வந்திருக்கேன்.
என்ன விஷயமா?
ஆ, ஏதோ பைக்கு கேட்டலாம்ல.
பைப்பு கட்டணும்.
ஆமாம் சார், நம்ம ஃபைனான்ஸில் எல்லா வண்டியும் இருக்குது.
எல்லா வண்டியுமா?
ஆமாம் சார், என்ஃபீல்டு இருக்குது.
ஆ ஆ
ஆமாம், ஹீரோ ஹோண்டா இருக்குது. ஆமாம், டிவிஎஸ் எக்ஸல் இருக்குது.
ஆ
நீங்கள் என்ன வண்டி விருப்பப்படுறீங்களோ அந்த வண்டி ஃபுல்லாக நம்மகிட்ட இருக்கு.
எனக்கு வந்து ஒரு நொங்கு வண்டி வேணும்.
ஆ, நம்மகிட்ட நொங்கு வண்டி கிடையாதுடா, எடுபட்ட வயல.
ஏ
நம்மகிட்ட பூரா பூரா ஹை ஹை குவாலிட்டி தான்.
சார் கார் கார் வச்சிருக்கீங்களா?
ஆ, ஃபோர் வீலர் இருக்குது.
ஃபோர் வீலரா?
ஆமாம், டிப்பர் இருக்குது.
என்ன மாடல் வச்சிருக்கீங்க?
நம்ம ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் வந்திருக்கு.
ஓஹோ அப்படியா?
ஆமாம், புது வண்டியை ஓட்டணும்னு நினச்சா புது வண்டி ஓட்டுங்க.
ஏன் சார்?
பழைய எக்ஸல் வேறு இருக்குது.
ஆ
அது ரொம்ப ரொம்ப வயசாகி கூலிச்சாமி மாதிரி ஆளுக்கு.
ஆ
ஆமாம், பெடல் போன சைக்கிள்லாம் நம்ம வண்டியில்.
இல்லை, நம்ம போர் போடுற மாதிரி வண்டி இருக்கா?
ஆ, போர் வண்டி இருக்கு இப்போ.
எத்தனை பொம்பளை? இல்லைப்பா.
அதாவது பத்தடியில் தண்ணி வர்ற போர் வண்டி இருக்கு.
ஆ
ஆமாம், இருபது அடியில் போர் வண்டி போடுற வண்டி இருக்கு.
ஆ சார் சார், எனக்கு பதினெட்டு வயசுல ரெண்டு பொம்பளை வேணும் இருக்கா?
நாற்பது அடியில் போர் போடுற வண்டி இருக்கு. பல ஐட்டம் நம்மகிட்ட இருக்கு. ஆ, சொல்லுங்க சார். என்னது?
ரெண்டு பொம்பளை ஆள் வேணும் பதினெட்டு வயசுல.
ஏண்டா, நான் ஃபைனான்ஸ் கம்பெனி வச்சிருக்கேன்னா புரோக்கராடா எடுவட்டவல? நான் பொம்பளை புரோக்கரா?
சார் கொஞ்சம் ஒத்தாசை பண்ணுங்க சார், உங்களுக்கு மேலே கொஞ்சம் ஏற்றி தர்றேன்
நான் ஃபைனான்ஸ். ஹலோ, ஏற்கனவே ஒரு வண்டி வாங்கியிருக்கேன், அதுக்கே இன்னும் நீ அடைக்கல, அப்புறம் எப்படி மறுபடி வண்டி வாங்கணும்?
சார். ரெண்டு ரெண்டு பங்கு ரெண்டு பொம்பளை மட்டும் அனுப்புங்க சார், உங்களுக்கு சேர்த்து தர்றேன் சார்.
ரெண்டு பொம்பளை. ஹலோ கல்யாணி சார், நீ என்ன வேணாலும் பார்த்துக்க, நம்ம அந்த ஐட்டம் கிடையாது.
ரூம் சார்ஜ் எல்லாம் நான் பார்த்துக்கிறேன் சார். ஆ
கூலிச்சாமின்னு ஒருத்தர் இருக்கேன், அவன்கிட்ட போனீங்கன்னா எவ்வளோ பொம்பளைனாலும் சப்ளை பண்ணுவேன்.
ஆ சார், ஒரு ப இருபது வயசு கூட பாருங்க சார், பரவாயில்ல
இல்லை, ஏன் நம்மகிட்ட அந்த ஐட்டமே கிடையாது.
பரவாயில்ல சார்.
அடே, நம்ம மாமா இல்லடா, நான் ஃபைனான்ஸ் கம்பெனிலேருந்து வந்திருக்கேன்.
நான் எவ்வளோ நாள் வாங்கி தரேன் சார் உங்களுக்கு. நூறுரூவா சேர்த்தே தர்றேன் சார்.
அடே, காடமங்கலம் முருகெல்லாம் ஒரு வண்டி வாங்கியிருக்கேன்.
ஆ
ஆமாம், ஹெச்பி செட்டுண்டு அங்கே இருங்க, நூற்றி இருபது கிலோமீட்டர் போகுங்க.
ரூம் செலவெல்லாம் ஃப்ரீ சார்.
ஆமாம், ஹெச் ஹெச் செட்டு. பொண்ணுமணி ஒரு வண்டி வாங்கியிருக்கேன், அது எம் ஸ்கூட்டி.
என்ன வண்டி? ஆ
அது கல் பொம்பளையில பின்னாடி வச்சு அது தலை ஆக்சிலேட்டர் திருகுனா போய்கிட்டே இருக்கும்.
பின்னாடி வச்சு
அவன் எண்பது மாடல் இல்லை, அவன் தாயில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு மாடலு.
ஐயய்ய.
ஆமா, எந்த வண்டி வேணும்னாலும் இருக்கு.
ஆ
ஆமா, இப்போ ஒரு வண்டி புதுசா இறங்கியிருக்கு இப்போ, சூப்பர் வண்டி.
என்ன வண்டி?
ஹீரோவும் கோண்டாவும் பிரிச்சுட்டாங்க.
அப்புறம்
ஆமா, இப்போ இந்த கோண்டாவில் ஒரு வண்டி வந்திருக்கு, சூப்பர் டேங்கெல்லாம் சூப்பரா இருக்கும்.
ஆ தேங்காய் இந்த மாதிரி இருக்க மாட்டாங்க.
ஆமா, எந்த கசும் அடிக்காது.
ஏய் ஆ சார் சார் உங்களுக்கு ரூபா சேர்த்து கூட தரேன் சார், எப்படியாவது அனுப்புங்க சார் எனக்கு ஒரு நாளைக்கு சார்.
அதெல்லாம் வண்டிய ஆ அதெல்லாம் ஆ ரூபாயை பற்றி பிரச்சனை இல்லை. மத வண்டி எஃப்சிக்கு போயிட்டு பற்றியா வந்திருக்கு.
பரவாயில்ல சார், நான் ஆயில் மாற்றிக்கிறேன் சார்.
ஆ, ஆயில் விழா ஆயில் மாற்றிக்கிறியா?
அது டூம் லைட் சார், டூம் லைட்லாம் நல்லா இருக்கா சார்?
ஏற்க ஏற்கனவே நான் ஆயில் மாற்றினது தான்டா.
இல்லை சார், டூம் லைட்லாம் எப்படி இருக்கு?
டியூப் லைட்டு ஷாக் அப்சர்.
தம்பி, நான் சர்வீஸ் பண்ணி தரேன். வண்டி வண்டி சர்வீஸ் பண்ணி தரேன்.
என்னது?
ஏற்கனவே நீ உன் முகத்தை பாடுற சர்வீஸ் பண்ண முகமா தான்டா இருக்கு.
இது எப்படி இருக்கு? ரெண்டு பேரும் முகத்தை பாரு எப்படி இருக்கு? ரொம்ப
முதல்ல நீ செருப்படி வாங்க போற ஓடிடு. வண்டிக்கு முதல்ல ஃபைனான்ஸை கட்டுடா. ஃபைனான்ஸை கட்டிட்டு இந்த வண்டிக்கு
சார். சார் நான் இந்த வண்டிக்கு பின்னாடி ஏறிக்கிறேன் சார்.
ஆ ஸ்டெப்னி கொஞ்சம் கோளாறு, நீ பாத்துக்கிறா.
ஆ நான் பார்த்துக்கிறேன் சார்.
டயரு கொஞ்சம் வீக்கா இருக்கு.
லேட்டாக சாக்கு சுற்றி ஏற்றிக்கிறேன் சார்.
தாக்கம் செய்யறதுக்கு லேசா கசி வெடிக்கும்.
அது நான் பார்த்துக்கிறேன் சார். ஆள் இருக்காங்க தொடக்கிறதுக்கு, குளிச்சாமி வச்சிருக்கேன்
பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன் தான் சொல்றேன், ஒரு மச்சரும் செய்யல. இல்லை, எல்லா வண்டியும் என்கிட்ட தான் வருது, உன்கிட்ட ஒரு வண்டி வர்றது மாதிரி.
சார். ஒரு தடவை கொஞ்சம் ஐநூறுரூவா சேர்த்து தரேன் சார். நீங்கள் ஃபைனான்ஸ் சார் தானே?
அவன் ஃபைனான்ஸ் தான்.
நான் செலவுக்கு சேர்த்து தரேன். இந்த வண்டியை தள்ளுங்க, நான் பின்னாடி ஏற்றிக்கிறேன்
செலவுக்கு சேர்த்து தர்றதுக்கு அவன்கிட்ட கூலிச்சாமிட்ட கொடு, அவன் ஆள் வராம பாத்துக்கிறேன்.
சார். இந்த வண்டி ஒரு அஞ்சு ஏக்கர் உழுவணும் சார், கூட்டிகிட்டு போய் உழுவிக்கிறேன் சார்.
அஞ்சு ஏக்கரு அதுக்கு அதுக்கு நம்மகிட்ட அஞ்சு கலப்பை டிராக்டர் இருக்கு, அது வாங்கிட்டு போ.
உழுவணும் சார் இந்த வண்டியை தள்ளிட்டு. இல்லை சார், நம்ம கலப்பை நம்ம கலப்பை முனை புரியாமல் இருக்கு சார்.
இல்லாட்டா சட்டி கலப்பை இருக்குடா. அது அப்படித்தான் சொல்ற.
என்ன
நேற்று வாங்கிட்டு போய் உழுதுருக்கேன், தொழிலே அடிக்க முடியலையா.
ஏய்
ஆ ஹலோ மேடம், ஆ நான் தான் ஃபைனான்ஸ் கம்பெனிலேருந்து வந்திருக்கேன்.
ஹலோ ஹலோ, யாரு? ஃபைனான்ஸ் கம்பெனில இருந்தா பணம் கொடுக்க வந்திருக்கீங்களா?
இல்லை க வாங்க வந்திருக்கேன்.
வாங்க வந்திருக்கீங்களா?
என்ன அடியா?
நீங்க தொடர்பு கொள்ளும் வாடிக்கையாளர் தொடர்பு எல்லைக்கு வெளியில் உள்ளார்.
ஆ வாங்கினா மட்டும் தொடர்பு எல்லைக்கு வெளியே, வேற ஒருத்தர் நான் எவன் தர எவன் தர தொடர்பு இருந்தேன்.
வேற ஒருவருடன் தொடர்பில் உள்ளார்.
ஹலோ மேடம், உங்க வீட்டில இருந்து நம்மள்ட்ட ஃபோன் வந்துச்சு.
ஹலோ, யார் பேசுறது?
ஆ நானா லூசு முண்டை பேசுறேன்.
இப்படி ஒரு முண்டையா இருக்கு. நான் நல்ல முண்டைன்னு நினைச்சேன். ஹலோ,
சரியான கீரை முண்டை.
எடுவட்ட முண்டை ஸ்கூட்டி வாங்கினையா ஃபைனான்ஸ் கட்ட வேணாமா?
நீங்கள் தொடர்பு கொள்ளும் வாடிக்கையாளர் டவர் கிடைக்காத இடத்தில் இருக்கிறார்.
இந்த மயத்துக்கு தாண்டா இந்த செல்ல வாங்குறது இல்லை. உக்கால் டவரும் கிடைக்கல, ஒரு மனுஷனும் கிடைக்கல.
சார் சார் நீங்க அதெல்லாம் பார்க்காதீங்க.
ஏ ஃபைனான்ஸ் தான்.
நீ பைனான்சியர் தானே, ரீசேஞ்ச் பண்ணுவீங்களா?
ரீசார்ஜ் பண்ணுவேன், ரீசார்ஜ் பண்ணுவேன்.
இல்ல சார், வண்டியை கொடுத்து வண்டியை மாத்துறது, வண்டியை மாத்துறது.
வண்டியை கொடுத்தா செகண்ட் ஹேண்ட் வண்டி கேட்கறியா?
ஆமா இல்ல சார், செகண்ட் ஹேண்டா செகண்ட் ஹேண்டை கொடுத்தா புதுசு தருவீங்களா?
நம்மகிட்ட செகண்ட் ஹேண்ட் கிடையாது, எல்லாமே நியூ வண்டி தான். நம்மகிட்ட இந்த மணிமேகலன்ட்டு ஒரு லூசு முண்டை இருக்கால்ல,
ஆ ஆ சரி.
ஆ
அவ வண்டிக்கு தீவு கெடுத்தா.
ஓஹோ சரி, அப்படியா?
தீவு இன்னும் கட்டல, ரெண்டு மாசம் தீவு. அதை வசூல் பண்ணத்தான் வந்தேன். ஆமா,
இல்ல நம்மகிட்ட ஒரு வண்டி இருக்கு, இந்த வண்டியை பாருங்க, டிக்கியில் நல்லா இருக்கு.
அப்ப நீனும் புரோக்கர் தானடா? இன்னைக்கு தானடா தெரியுது.
ஏய் நான் சார், நான் இந்த செகண்ட் ஹேண்ட் பூரா வண்டியை பூரா வாங்கி புதுசாக்கி தருவேன்.
ஆ அப்ப நீ ஓட்டுற வண்டி பூரா செகண்ட் ஹேண்ட் தான்.
ஆமா, ஒன்னு ஒன்னோட சேர்ந்தது.
அப்ப நீ வண்டியே கிடையாது. என்னோட என்ன மயத்துக்கிடி முண்டவா? நான் ஃபைனான்ஸுக்கே நான் ஓனர்டா.
இந்த வண்டியை பாருங்க சார்.
நான் ஓட்டிட்டு தாண்டா எவனுமே ஓட்டணும்.
சார் சார் கோயிக்காதீங்க சார். இந்த வண்டியை பாருங்க, ரெண்டு டூம் நல்லா இருக்கு, பின்னாடி டிக்கி நல்லா இருக்கு, இப்போ கண்ணாடியெல்லாம் பளிச்சுன்னு இருக்கு பாருங்க
அது நான் சொல்லணும் முண்டை. வண்டியே ஏன் வண்டி?
உங்களுக்கு ஃபைனான்ஸ் தானே காசு வேணும், செலவுக்கு வாங்கிட்டு போங்க.
ஆமா, ஃபைனான்ஸுக்கு ஃபைனான்ஸுக்கு காசு எனக்கு வேணாம்,
சார்.
ஆ
நான் கொடுக்குறேன்.
சார்
சார் நீங்க இவர்கிட்ட வித்து தரீங்களா இல்ல நானும் நேரடியா வித்துக்கிறேன் அவர்கிட்ட இந்த வண்டியை?
என்ன டூம் லைட்டு டூம் லைட்டுங்க? டூம் லைட்டு முதல்ல என்ன பல்பு போடணும் தெரியுமா?
என்ன பல்பு சார் போடணும்?
ஏமா திறந்து காமிமா. என்ன
அப்பா
ஏன் வண்டியை திறந்து காமிக்க மாட்டேங்கிறியா?
இந்த வண்டிக்கு தான்
நம்ம பேசுற பேசுல இனிமேல் யாரும் டியூல வண்டியே வாங்க மாட்டாங்க.
அப்புறம் என்ன மயத்துக்கு வண்டி வாங்குற?
ஏன் நான் வண்டி வாங்குறதுனா சும்மாவா வாங்கினேன்?
ஆ சும்மாதான் காசு ஒரு மாசம் அப்புறம் ரெண்டு
காசை வாங்கிட்டு தானே வண்டியை கொடுத்தேன். மொத காசு கொடுத்தேன்ல, ஒரு மாசம் லேட் ஆகுதுன்னா பொறுமையா இருயா.
என்ன பண்ணுவ?
சம்பளம் வரணும்ல, சம்பளம் வந்த பிறகு தானே உனக்கு டிவி கட்ட முடியும்.
ஆ அப்ப நான் அப் நான் வேலை நீ தான் நீ தான் என்ன வாயில ஓட்டி விடுவேன்.
சம்பளம் வர வரைக்கும் நீ பொறுமையா இருயா. ஏயா கத்துற? நீ ஏன் கத்துற? ஏன் கத்துற? ஏன் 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 கத்துற? ஆறு ஓ வாயில நான் ஓட்டிடுவேன் பாத்துக்க.
காசை கட்ட வக்கில்ல யாரு மோகனே பாரு.
மூஞ்சி மோரை கட்டி பாரு. காசு காசு கட்ட வக்கில்லாம நாங்க வண்டி வாங்குறோம்.
இங்க
வண்டி எனக்கு சம்பளம் வரலையா? என் ஓனர் சம்பளம் போடல, அந்த ஆளு போட்டாருன்னா நான் உனக்கு போடுறேன்.
வீட்டுல தூங்கும் போது குருடாயில ஊத்திடுவேன்.
நீ எந்த ஆயில ஊத்துனாலும் எனக்கு அதை பத்தி பிரச்சனை இல்ல.
அப்புறம் இல்ல என்னங்கிற வாய் வச்ச
ஏய்யா என்ன என்னங்கிற சட்டமா? வாங்கின கடனை வாங்கினா திருப்பி கொடுக்க மாட்டேன்னு சொன்னா தான் தப்பு.
ஆ ஆமா,
குடுக்கறோம் தானே சொல்றோம். சம்பளம் வரட்டு வாங்கி தரேன், அது வரைக்கும் வேலையை பார்த்துக்கிட்டு போயாம.
சம்பளம் காலையில முருகன் தருவேன், அது தரைக்கு நான் பொழுது போயுமா?
அதுக்கு நான் என்ன பண்ண? உழைச்ச பிறகு தானே சம்பளம் கிடைக்கும், உழைக்காம சம்பளம் கிடைக்குமா?
அப்ப நான் ஓ அப்ப நான் ஓனருக்கு என்ன மயத்தை புடுங்கிறதா?
ஓனர் உக்காந்துரு.
என்ன ஓனர் உட்காந்துரு?
எப்போ இங்க பாரியா, இப்ப எல்லாம் இந்த மிரட்டுற வேலை உருட்டுற வேலையெல்லாம் வச்சுக்கிட்டேன்னு வச்சுக்க, அப்புறம் நீ என்னைய கைய புடிச்சு இழுத்தேன்னு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன்.
ஆ இங்க நீ ஏமாத்துற வேலை வச்சுக்கிட்டு வை, அப்புறம் நான் போய் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன்.
இப்ப எல்லாம் கடனை தட்டி கழிச்சு வசூலிக்க கூடாதுங்க.
யார் சொன்ன?
அன்பால மட்டும்தான் வசூலிக்க முடியும்.
அப்படியெல்லாம் செய்ய முடியாது.
அதிகாரம் பண்ணி அவதூறான வார்த்தைகளை பேசி வசூலிக்க கூடாது.
ஆ நான் மாதிரி கந்து வட்டி கொடுக்கல,
சட்டப்படி அது குற்றம். நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம்.
நான் தவணைக்கு கொடுக்கலையே, நான் பொருளை கொடுத்துருக்கேன்.
பொதுவாவே சொல்றேன், லோனுன்னு எடுத்துக்கிட்டா யாரும் அவதூறா பேசக்கூடாது.
பொருளை
தவணைங்கிறது வேற, லோனுங்கிறது வேற.
பொருள் ஏன் பொருளுமா?
பொருள் உன் பொருள் தாயா, என் உன் பொருளை நான் வாங்கியிருக்கேன், திருப்ப உன் பொருளை வாங்கிக்கிறியா?
ஆமா, ஆ வாங்கிக்க வாங்கி.
வாங்கிக்க, வச்சுக்க. நான் பொருளுக்கு காசு கொடுக்கலன்னு சொன்னாதான் தப்பு.
நீ
கொடுக்குறேன், சம்பளம் வரட்டும் கொடுக்குறேன்.
நீ திரும்ப வாங்க சொல்றீல, அப்ப புழங்காம கொடுத்தல்ல பொருளை, அப்ப புழங்காம கொடு.
ம் ம் புழங்காம குடுக்கறேன்னா பத்து மாசம் நான் பணம் கட்டியிருக்கேன்ல, அந்த பணத்தை நீ கொடு, நான் புழங்காம நான் கொடுக்குறேன்.
ஏன் உன் பணத்தை தர முடியாது, நீ என்ன பண்ணுவ?
உன் வண்டியை தர முடியாது, நீ என்ன பண்ணுவ?
உன் குண்டு தரிச்சு போயிடும்.
உன் குண்டி தெரிச்சு போகும் பாத்துக்க.
ஏய், இங்க அதட்டி பேசுற வேலை, இந்த உருட்டுற வேலை, இந்த பெரட்டுற வேலை, எவனாவது இழிச்சவா பைனான்ஸ்கார வருவேன், அவன்கிட்ட வச்சுக்க.
ஏய், இந்த மிரட்டி பேசுற வேலையெல்லாம் ஏன்ட்ட இருக்க கூடாது. ம் இந்த அரட்டி மிரட்டி உருட்டி அப்படி இப்படி அப்படி பாவுலா காட்டி மிரட்டி வா பணத்தை வாங்கணும்னு நினைச்சேன்னு வச்சுக்க, அது என்கிட்ட முடியாது.
சரி, ஏ
அதுக்கு எவ்வளவு இழிச்ச வாச்சி வருவா, அந்த போய் பாசியா.
இன்னைக்கு கிடைச்ச இழிச்சவாச்சி நீதான்.
இன்னைக்கு கிடைச்ச இழிச்ச நீ நீ தாத்தா கோவம் வந்துருச்சு.
இன்னைக்கு சொல்றேன், இந்த கிடாக்குள மேடையில நான் உன்கிட்ட வசூல் பண்ணாம போயிட்டேன்டா, கூலிச்சாமி மண்ணெண்ணெய் ஊத்தி தீ அடிக்கிறேன்.
ஆ ஆ
சாகுறேன், நான் சாகுறேன்.
நீ தானடா சித்தப்ப, நீ தானடா வந்த கூட.
நீ தான் சாட்சி கையெழுத்து போட்ட.
ஏ அவர் தாத்தா தாத்தா ஏய் ஒழுக்கமா பேசியா?
தாத்தா உன்னை போட்டு என்ன ஒழுக்கமா?
என்ன பொம்பளை பிள்ளைகிட்ட போத நாகரிகமா பேசியா?
என்ன நாகரிகம்? நீ நாகரிகம்.
ஆ, நான் ஏதாவது தப்பு தவறா பேசுறேனா?
வந்த பைனான்ஸ்காரனை ரெண்டு மாசம் டிவி கட்டலைய உட்கார வச்சு ஒரு டொரினா வாங்கி கொடுக்கணும், ஒரு கோல் மிட்டா வாங்கி கொடுக்கணும், ஒரு குளுக்க விட்டா வாங்கி கொடுக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த வரவேற்பு கொடுக்க தெரியல.
ஆமா.
இவன் வாயை திறந்து
நீ நீ நான் கேக்குறேன், நீ என்ன பைனான்ஸுக்கு காசு வசூல் பண்ண வந்தியா இல்ல என்னைய பொண்ணு பார்க்க வந்தியா?
பொண்ணு
வந்தவரை கூட்டிட்டு போய் உள்ள கூட்டிட்டு போய் உட்காந்து வச்சு டொரினா திறந்து கொடுக்கணும். அது என்ன விட்டா கோட்டோ என்ன விட்டாவோ வாங்கி கொடுக்கணும். இத்தனை நான் நீ என்ன என்னையா காசு?
ஆறு
நான் உன் வீட்டு கடைக்கு வந்தேன், கடையில பொருளை கொடுத்து அனுப்பி விட்டேல, நீ ஏதாவது பண்ணுனியா? நான் நீங்க எப்படி நடந்துக்கிறீங்களோ அப்படித்தான் நாங்களும் நடந்துக்குவோம்.
நாங்க கஸ்டமரை எப்படி வரவேற்போம் தெரியுமா?
எப்படி?
வர விட்டு உட்கார வச்சு உங்களை எப்படி எப்படி செய்வோம்.
ஆ, இந்த காசை எப்படி எப்படி புடுங்கலாம், எதை எதை பில்ல போடலாம்னு நீ அப்பவே லிஸ்ட் போட ஆரம்பிச்சிருவ.
நான் பில் போடுறேன்.
கொஞ்சம் செயின் நாலு செயின் போட்டு வந்தா பில்லு போடுவ, நாலு செயினுக்கு ஒத்த செயின் போட்டு வந்தா என்ன பில்லு போடுவ? நீ உள்ள போட்டிருக்க ஏசிக்கு எவ்வளவு பில்லு போடுவ, இந்த லைட்டுக்கு எவ்வளவு பில்லு போடுற, பத்து பேரை வச்சு வேலை வாங்குறதுக்கு எவ்வளவு பில்லு போடுவேன்னு எங்களுக்கு தெரியுமியா?
அப்ப நொப்பனா ரூம் வாடகை கொடுப்பேன், இல்ல நொப்பனா வாடகை கட்டுவேன், இல்ல நொப்பனா இது பண்ணுவேன்.
ஏன் நீ நான் கேக்குறேன் ஏய்யா கவுர்மெ கவர்மெண்ட்ல இன் இவ்வளவுதான் வரி போட்டு இவ்வளவுதான் விற்கணும்னு இருக்கு, அதுபடி விகி.
ஏ ஆமா
நீ ஏசிய போட்டு குடுக்கறேன்னா நாங்க ஏசி கேட்டோமா?
நீ சொல்லி வியாபாரம் பார்க்கிற வேண்டியது நான் கிடையாது.
நான் எப்ப வாங்குறவ நாயா?
ஆள் குடுக்கிறவேனா?
எனக்கு தக்கனதான் வியாபாரம் பார்க்கணும். வாங்குறவ இரு விக்கிற வாங்குற ஆள் இருந்தா தானே விற்க முடியும்.
ஆமா.
விக்க வாங்குற ஆளே இல்ல. உன் பொருளை எத்தனை நாளைக்கு நீயே வச்சு பார்த்துட்டு இருப்ப? துண்டை தலையில போட்டுட்டு மூளையில தான் உட்கார்ந்து இருக்கணும்.
கடை அடைச்சு கிடக்கு, மசுண்டா காசை கொண்டு வந்து பொருளை வாங்குவேன்.
ஆ, எனக்கு பொருளே வேணான்றே, நடந்து போயிட்டு போறேன், நடந்து போயிட்டு போறேன்.
பொருளை இப்படி கடங்கார முண்டை, இப்படி கடங்கார முண்டையே கடைக்கு வர வேண்டாம்.
நான் வரலையா, உன் கடையை மூடிக்க பா
என் கடையை மூடுனா அவ்வளவுதான், நீ நாதியத்து போயிருவ.
போயா. மூஞ்சி மோர கட்டையும் பாரு, ஆளு மண்டையும் என் சைஸு என்னையும் பாரு, என் மூட்டு சாமானத்தையும் பாருன்னு அங்கிருந்து ஒத்த பேக்க போட்டுட்டு டிங்கி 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 ஆட்டிக்கிட்டு வந்துட்டேன்.
இங்க மூஞ்சிய பத்தி பேசாத, ஆளை பத்தி எடை ஓடாத, ஊதுகாமாலண்ட. நீ நீனும் நான் வந்து என்னையும் பாரு, திண்டுக்கல்ல என் பூட்டையும் பாருன்ட்டு.
ஆ, எவ்வளோ பூட்டு எத்தனை பூட்டு வாங்கினாலும் திண்டுக்கல் பூட்டு மாதிரி கிடைக்காதியா. அந்த காலத்துல போய் இருந்த பூட்டு மாதிரி இன்னும் வேற எங்கேயும் கிடையாது.
இப்பதான் இடத்துக்கு வந்திருக்க.
ஆ,
நீ எத்தனை திண்டுக்கல் பூட்டு வச்சாலும் கமுதி சாவிக்கு ஈடு என எதுவும் கிடையாது.
ம், நீ அப்படி நினைச்சிட்டு இருக்க.
நீ
எங்க கமுதி சாவியெல்லாம் போ பூதி கமுதி சாவியெல்லாம் பத்தாது. எங்க ஊர் பக்கம் வா, கள்ளச்சாவியை போட்டு திருடிட்டு போயிடுறேன். அவன் ஏடிஎம் மிஷினையே தூக்கிட்டு போறாங்க.
அட திருட்டு முண்டையா இருந்திருக்க.
இவர் பூட்டு போட்டு இவர் சாவி பத்துதான்.
ஏ அவன் களவாண்டி பயலை பத்தி பேசாதம்மா.
போங்க.
ஏடிஎம் மிஷினை களவாங்கிறான் பாரு.
எது சரி நான் கேட்கிறேன்,
பொய் சொல்லாத, திருடாத, பிச்சை எடுக்காதன்னு இருக்கான்.
நான் செய்யறேன்னு சொல்லலைங்க, இந்த மாதிரி நடக்குதுன்னு சொல்றேன்.
உழைச்சு சம்பாதிக்கணும். ஏன் நடக்க விடுற?
நானா நடக்க விடுறேன்?
ஏன் நடக்க விடுற?
நாட்டுல நடக்கிற விஷயத்த சொல்றேன்.
எந்த குழந்தை நல்ல குழந்தையின் மண்ணில் பிறக்கையிலே பின் நல்லவராவதும் தீயவராவதும் பெற்ற அன்னை வளர்ப்பதுன்ட்டேன்.
சரி, ஆ.
பொம்பளை தானே வளர்க்க சொல்லியிருக்காங்க.
ஆமா.
அப்ப வளர்க்கையில எப்படி வளர்க்கணும்?
எப்படி?
தொட்டில ஓட்ட ஆட்டையில எப்படி ஆட்டணும்? ஏன் ஆசா, நீ டாக்டரா வரணும்டா, நீ கலெக்டரா வரணும்டா, நீ பெரிய போலீஸ் அதிகாரியா வரணும்டா, அப்படி ஆட்டணும்.
எப்படி ஆட்டணும்? ம். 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 ம்.
நீ கொட்டில ஓட்ட ஆட்டையில அட களவாணி பையனே தூங்குடா, அட திருட்டு பையனே தூங்குடாண்டா, அப்புறம் ஏடிஎம் மிஷினையும் உடைப்பேன், உன் பூட்டையும் உடைப்பேன்.
ம். எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க.
அப்புறம்
நான் கேக்குறேன், இந்த உலகத்துல வெளியே கொண்டு வர்றது தா தாய். உலகம் இதுதாண்டான்னு கருவை சுமந்து பெத்து எடுக்கிறது பெண்ணு.
சரி,
ஆனா அந்த உலகத்துல இப்படி தாண்டா வாழணும்னு தாய தோள் மேல தூக்கி வச்சு காட்டுறது தகப்பங்க.
உண்மைதான்.
தகப்பன் தான் நடந்து கைய புடிச்சு கூட்டிட்டு போகையில, பாருடா என் மகனை கூட்டிட்டு நடந்து வர்றேன், நானும் ஆம்பளை தாண்டா, நாளைக்கு எனக்கு கொல்லி போட ஒரு புள்ள. ஏங்க, எந்த குடும்பத்திலயாவது பெண்ணுக்கு வாரிசுன்னு சொல்லியிருக்காங்களா?
ஆ
ஆண்களுக்கு மட்டும்தான் வாரிசு.
ஆ
ஏன்னா ஆண் குழந்தைகளுக்கு மட்டும்தான் இந்த ஆம்பளை பிள்ளைய பிறக்கணும்ன்றது வாரிசா இருக்கும். அது கொல்லி வைக்கணும். எத்தனை பொம்பளை புள்ள பெத்தாலும் ஆண் பிள்ளை பெக்கணும்னு சில பேர் ஏன் யோசிச்சு எத்தனை வருஷம் ஆனாலும் பெத்துக்கிறாங்க. கொல்லி வைக்க ஆண் பிள்ளை வேணுமா? அந்த ஆண் பிள்ளை எப்படி கடல்ல தாய் தகப்ப இறந்துட்டா அந்த மோட்ச திதின்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா? அந்த திதி வந்து ஆண் மகன் மட்டும்தான் கொடுக்க முடியும். அப்பத்தான் பெத்த தாயோ தகப்பனோ இந்த உலகத்துல இருந்து போன பிறகு மோட்சம் அடைய முடியும். அதனாலதான் எத்தனை பெண் குழந்தைகள் இருந்தாலும் ஆண் குழந்தை வேணும் ஒண்ணு வேணும்னு பெத்தெடுக்கிறாங்க. அப்படி இந்த ஆண் குழந்தைய பெத்தெடுக்கையில அந்த பிள்ளைய பெத்து வளர்க்கையில பெத்து உலகத்துக்கு சோறு ஊட்டுறது தாய், குட்டிகளை விடுறது தாய், பால் கொடுக்கறது தாய், பள்ளிக்கூடத்துக்கு கூட்டி கிளப்பி விடுறது தாய். ஆனா பள்ளிக்கூடத்துக்கு கூட்டிட்டு போறது தகப்பங்க. முன்னாடி ஒரு பிள்ளையும் பின்னாடி ஒரு பிள்ளைய உட்கார வச்சுக்கிட்டு ஓட்டிட்டு போய், நீ நாளைக்கு ஒரு டாக்டரோ வக்கீலோ வரணும்டா என் மகனே, நான் தான் கஷ்டப்பட்டு கூலி வேலை பாக்குறேன், என்னைய மாதிரி நீ ஒரு கூலியா இருந்துடக்கூடாது, நாளைக்கு அரசாங்க வேலையை வாங்கி என் சொந்தக்காரங்க முன்னாடி என்னைய தலை நிமிர்ந்து நடக்க வைக்கிறது உன்னோட பொறுப்பு. நான் சொல்றது தந்தை தான். நீ அவன் முன்னாடியே சிகரெட்டை புழுக்கு புழுக்கு புழுக்குன்னு இழுக்கிற, அவன்கிட்டயே காசை கொடுத்து விட்டு கணேஷ் பையில வாங்கிட்டு வா, சிகரெட் வாங்கிட்டு வான்னு அனுப்புற, ஒரு கோட்டரை வாங்கி அப்பனும் மகனும் ஒன்னா சேர்ந்து கட்டிங் அடிக்கிற, ஒரே ஒரே பிள்ளையர் ரெண்டு பேரும் ஜோலியை பார்த்துட்டு ரெண்டு பேரும் வெட்டிக்கிட்டு சாகுறீங்க.
சோசியலியா?
அப்புறம் அவன் பூட்டை உடைக்காம எதை உடைப்பான்? நீ பூட்டை உடைக்கிறத பார்த்து தாயே அவனே பூட்டை உடைக்கிறான்.
ஒருத்தர் இறந்தா திதி கொடுக்கறது யாரு?
குழந்தைங்க தான், பெத்த பிள்ளைங்க, பிள்ளைதான்.
இல்லம்மா, நீ சொன்ன பிள்ளை தானே. அப்ப ஆம்பளை பிள்ளை தான், பொம்பளை பிள்ளை பெறக்கூடாதுங்கிறியா?
பொம்பளை பிள்ளைகள் பிறந்தாலும் நான் சொன்னதை நல்லா கவனிச்சு கேளுங்க.
நான் சொல்றத கேளு, நான் கவனிச்சிட்டேன்.
பெண் குழந்தைகள் எத்தனை குழந்தை பிறந்தாலும் அந்த மோட்ச திதிங்கிறது ஆண் குழந்தை கையில தான் இருக்கு.
அது பின்னாடி கொடை உடைக்கிறது யாரு?
இது ஆ கொல்லி கொடை உடைக்கிறது பெண் குழந்தைங்க.
அங்க வாமா, இடத்துக்கு வாமா.
எங்க குடத்தை உடைச்சு புட்டு என்ன பணத்தை வீட்லயே ஆ ஆ கொல்லி கொடை உடைக்க ஒண்ணு, ஆசைக்கு ஒண்ணு, ஆசைக்கு ஒண்ணு.
கொல்லி வைக்க ஒண்ணு, கொல்லி வைக்க ஒண்ணுன்னு, கொடை உடைக்க ஒண்ணு. ஆ, அங்க வந்துட்டீல.
நான் என்ன சொல்றேன், நீங்க நான் சொன்னதை நீங்க தப்பா, பொம்பளை பிள்ளைகளே பிறக்க கூடாதுன்னு நான் சொல்லல.
முதல் நான் சொல்றத கேளு. முதல்ல ஒரு பணத்தை ஒரு பணத்தை ஒரு பிணத்தை தூக்கிட்டு போகையில முதல்ல கொல்லிக்கூடத்தை உடைச்சிட்டுட்டேன்.
ஆ ம்
அந்த கொல்லிக்கூடத்தை உடைக்கையில மூணு கண்ணு போடுவாங்க தெரியுமா?
ஆமா,
மூணு கண்ணு அருகாமனை அந்த கருக்கருவாட்டை போடுவாங்கல்ல, கொல்லி வச்சுட்டு தான் அப்புறம் போய் சுடுகாட்டுல ஆம்பளை பையன் திதியை கழிப்பேன். முதல்ல பொம்பளை பிள்ளைக்கு தான் மூத உரிமை, அடுத்து ரெண்டாவது ஆம்பளை பையன்.
இருந்துட்டு எத்தனை, நான் சொல்றதை கேளுங்க, புரியுதா இல்லையாங்க? எத்தனை உரிமைகள் இருந்தாலும் அந்த கொல்லி வச்ச ஒரு வருஷம் கழிச்சோ வருஷத்துக்கு ஒரு முறையா அம்மா ஆடி அம்மாவாசையில திதி கொடுக்கறது யாருங்க? ஆண் குழந்தை தான் கொடுக்க முடியும்.
ஐயோ
பெண் குழந்தை இன்னொரு வீட்டுக்கு கட்டிட்டு போயிருவாங்கன்னு நான் சொல்றேன்.
சொல்றது அப்படித்தாம்மா. நீ
பெண் குழந்தைக்கு உரிமை இல்லைன்னு இல்லை, இப்ப பெண் குழந்தைக்கு சொத்துலயே உரிமை வந்துருச்சுங்க.
பெண் குழந்தை தான் ஊட்டுன, பெண் குழந்தை தான் தாய் தான் எல்லாம் பண்றான்னு சொல்லல.
ஆ
ஆமா, சின்ன வயசுலயே பெத்த உடனே தாய் செத்து போயிட்டான், அப்புறம் யார் பாக்குறது?
அதுக்குள்ளதான் நீ மூணு மாசத்துல புள்ளைய வளர்க்கணும்னு ரெண்டாவது கல்யாணம் பண்ணிடுறிய, புது மாப்பிள்ளைய ஆயிடுறிய.
ஆஹ் அங்கவா இடத்துக்கு. அதுக்கு தான் ஆம்பளை வேணுங்கிறது. எந்த இடத்துலயும் ஆம்பளை துணை இருக்கணும்.
எந்த இடத்துல ஆம்பளை இருந்தாலும் அந்த இடத்துல என் பிள்ளைய வளர்த்துறதுக்கு இன்னொரு பெண் வேணும்னு பொம்பளைய தானே கட்டிக்கிறேன், ஆம்பளைய கட்டிக்கல. அப்ப பொம்பளையும் வேணும், ஆணும் பெண்ணும் வேணுங்க.
ஏமா ஆணு பெண்ணு வேணுமா? வேணும் கண்டிப்பா. இப்ப ஆண் பெட்ரோல் பல்கில் வேலை செய்யறானா, பொம்பளை பெட்ரோல் பல்கில் வேலை செய்யறான். ஆம்பளை கபடி ஆடுறானா, பொம்பளை கபடி ஆடுறேன். அதை நீங்க பேச வந்தா நான் பேசிக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி எல்லா விளையாண்டாலும் என்ன வேணும், நான் விடிய விடிய பேச சொன்னாலும் பேசுவேன்.
நீங்க தான் பேசுனீங்க, நான் பேசல. நான் என்ட்ரன்ஸ் ஆகலே மணி பன்னெண்டு பத்து.
அது என்ன, அது எப்படினாலும் இருக்கட்டும்.
அங்க என்னைய சொல்லிட்டு சத்தம் போடுற.
அதனால என்னது, அதனால பேச்சை குறைச்சிக்கிட்டு இந்த இடத்துல பொம்பளை பெருசுங்கிற, நான் ஆம்பளை பெருசுன்னு சொல்ல வரல. நான் ஆணுக்கு பெண் சரிசமங்க.
சரி. ம்.